இன்று நான் பேச இருக்கும் டாபிக் வந்து உடற்பயிற்சி கலை எப்படி தோன்றியது, the evolution of body building. பாடி பில்டிங்கின் பரிணாம வளர்ச்சி எப்படி ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன ஸ்டோரி, எப்பயுமே நான் ஒரு ஸ்டோரி மூலமாக தான் சொல்லுவேன். அதை கேட்கும்போது தான் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரியா? 1812 நெப்போலியனுடைய படைகள் பிரஸ்ஸியான்ற நாட்டுக்குள்ளே படையெடுக்குது. பிரஸ்ஸியான்ற நாடு ஒரு சின்ன நாடு. நெப்போலியனுடைய படைகள் உள்ள நுழைஞ்சதும் 10 நிமிஷத்தில் அப்படியே மொத்த அந்த பிரஷ்யாவையும் கபலீகரம் பண்ணிடுச்சு. மொத்த பிரஷ்யாவையும் கைப்பற்றிருச்சு. அப்படின்னா ஃபுல்லாக சரண்டர் ஆகிட்டாங்க அவங்க. சரண்டர் ஆன உடனே நெப்போலியன் வந்து அவருடைய டாக்டிக்ஸ் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நெப்போலியனுடைய ஒரு போர் தந்திரம், ராஜதந்திரம் என்னென்னா, எந்த நாட்டை அவர் ஜெயிக்கிறாரோ, அந்த நாட்டில் உள்ள மக்கள் அவங்ககிட்ட உள்ள வீட்டில் உள்ள ஆயுதங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒப்படைச்சிடணும். ஏன் அப்படி ஒப்படைக்கணும் அப்படின்னா, அந்த ஆயுதங்களை எல்லாம் அவர் கைப்பற்றி வச்சுக்கிட்டாங்கன்னு வைங்க, இவருக்கு ஆயுதம் ஒரு பக்கம் கிடைச்சிரும், இன்னொரு பக்கம் அவங்க ஆயுதம் இல்லாமல் நிராயுத பாணி ஆயிடுவாங்க. நிராயுத பாணி ஆயிட்டாங்கன்னா அவங்க புதுசாக இரும்பை எடுத்து அப்புறம் அதை வார்த்து அச்சில் போயிட்டு ஒரு கத்தி, அருவாள், குருவாள், வாள் எல்லாம் செஞ்சு சண்டைக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு 6 மாதம் ஆயிரும். அந்த டைமுக்குள்ளே அவர் வந்து மற்ற நாடுகளை போய் ஜெயிச்சுட்டு வந்துடுவார். இப்போ நெப்போலியன் வந்து பிரஷ்யாவை ஜெயிச்சிட்டாரு. பிரஷ்ய மக்கள் பூரா தங்கள் ஆயுதங்களை பூரா ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்ச உடனே இந்த பிரஷ்ய மக்கள் அவங்க அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன ஃபீல் பண்ணுறாங்க? தாங்கள் வந்து நிராயுதபாணியாக இருக்கமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. தாங்கள் நிர்வாணமாக இருக்கமே, எப்படி இப்போ எப்படி சண்டை போடுறது அப்படின்னு அவங்க ரொம்ப ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. அப்படி மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரில் ஃப்ரெட்ரிக் லூட்விக் ஜான், அந்த வரலாற்றில் அவர் எழுதுகிறாங்க, சீக்மவுண்ட் கிளீன்ற ஒரு பாடி பில்டர், ஃபிசிக்கல் கல்ச்சரிஸ்ட்டு சொன்னதை தான் நான் சொல்கிறேன். வரலாற்றில் எழுதுனது என்னென்னா, ஃப்ரெட்ரிக் லூட்விக் ஜான் இவர் தான் அந்த ஊரில் உள்ள ஒரு தேசபக்தன், பிரஸ்ஸியாவில் உள்ள தேசபக்தன். அவர் சொல்கிறாரு, ஏய், ஆயுதம் இல்லாமல் சண்டை போட முடியும் அப்படின்றார். ஆயுதம் இல்லாமல் என்னையா எப்படிங்க சண்டை போட முடியும் அப்படின்னு மக்கள்லாம் கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, உங்கள் மனது தான் மிகப்பெரிய ஆயுதம், உங்கள் மைண்டு தான் மிகப்பெரிய weapon, your mind is your biggest weapon அப்படின்றார். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் உதாரணத்துக்கு தெரிஞ்சுக்குங்க, நம்ம நாட்டில் மகாத்மா காந்தி துப்பாக்கி, குண்டுகள், பீரங்கி, ஆயுதங்கள் எல்லாம் வைத்திருந்த வெள்ளைக்காரங்களை மிரட்டி ஓட விட்டார். அவர் எந்த ஆயுதத்தை எடுத்தார்? சின்ன பேனா கத்தியை கூட அவர் தொட்டது கிடையாது. அவர் மனசு தான், மகாத்மா காந்தியோட அந்த மனசு இருக்கு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி அகிம்சையின் மூலமாக ஓட விட்டார், வெள்ளைக்காரங்களை ஓட விட்டார். ரைட், அதான் உங்க மனசு தான் மிகப்பெரிய ஆயுதம், அதை வச்சு நம்ம சண்டை போடலாம் அப்படின்றாரு. அந்த ஊர் மக்கள்லாம் சிரிக்கிறாங்க, எப்படி மனசை வச்சுக்கிட்டு அப்படின்போது, வாங்க சில உங்களுக்கு போர் பயிற்சிகள்லாம் சொல்லித்தரேன்னு சொல்லி இளைஞர்களுக்கு அப்போ வந்து போர் பயிற்சிகளை சொல்லித்தரார். கையிலே யாரையும் அடித்து தூக்கி போடுறது, இந்த மல்யுத்தம் மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறாரு. நீங்கள் பாருங்க, அரசாங்கத்துக்கு அதாவது அந்த பிரஷ்யா வந்து அந்த டைமில் வந்து பிரஷ்யான்றது வந்து ஜெர்மன் நாட்டின் ஒரு சின்ன பகுதி. அதாவது ஜெர்மன் நாடு வந்து அந்த டைமில் நம்ம இந்தியா மாதிரி ஒரு 540-50 சமஸ்தானங்களாக பிரிஞ்சிருந்துச்சு. இன்றைக்கி இருக்கிற ஒன்றிணைந்த ஜெர்மன் வந்து அன்னைக்கு வந்து 550 சமஸ்தானங்களாக இந்தியா எப்படி பிரிஞ்சிருந்துச்சு. இந்தியா வந்து வல்லபாய் பட்டேல் ஒன்றா சுதந்திரம் வாங்கின உடனே ஒன்றுபடுத்தினார் பாருங்க. எல்லா சமஸ்தானங்களையும் ஒன்றாக்கி மொத்தமாக இந்தியாவுன்னு ஆக்கினார் பாருங்க. அது மாதிரி அன்னைக்கு வந்து பிரிஞ்சிருந்துச்சு அந்த பிரஷ்யான்ற நாடு. அப்போ அந்த பிரஷ்யான்ற நாடை வந்து இப்போ வந்து அவங்க வந்து இவர் கைப்பற்றின உடனே இப்போ முழுக்க முழுக்க இது வந்து நெப்போலியனுடைய கண்ட்ரோலில் இருக்கு. அப்போ இவங்க போர் பயிற்சியெல்லாம் எடுக்க முடியாது, எடுத்தாங்கன்னா சோல்ஜர்ஸ் பிடிச்சிருவாங்க. அப்போ இவங்க வந்து இது வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒர்க் மாதிரி செய்கிறாங்க. அப்போ செய்யும்போது தான் அந்த பாடி பில்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. உடற்பயிற்சிகள் மூலமாக உடம்பை தயார் பண்ணுறது, உடற்பயிற்சிகள் மூலமாக உடம்பை தயார் பண்ணுறது, ஆம்சை வலிமையாக்குறது, தொடையை வலிமையாக்குறது, ரொம்ப தூரம் ஓடுறது, எதிரியை தூக்கி போட்டு பிடிக்கிறது, இந்த மாதிரி போர் வித்தைகள்லாம் இவர் சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த டைமில் என்னென்னா ஜெர்மனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பீர் குடிப்பாங்க. ஜெர்மன் மக்கள் வந்து நல்லா பார்த்துக்குங்க, பார்லே கஞ்சி பீர் குடிப்பாங்க. போதை கிடையாது, அது அவங்களுக்கு ஒரு பானம் மாதிரி, இயற்கையான பானம் மாதிரி. நம்ம காஃபி டீ குடிக்கிற மாதிரி அவங்க பீர் குடிப்பாங்க. பீரை குடிச்சுவிட்டு அந்த பீர் பீப்பா இருக்கு பாருங்க, பீப்பாவில் சங்கிலியை கட்டிக்கிட்டு ஒரு ஆள் என்ன பண்ணுவேன், அந்த சங்கிலியை பீப்பாவில் கட்டிக்கிட்டு ஒரு உயரமான ஸ்டூலில் ஏறி நின்றுக்கிட்டு அந்த சங்கிலியை வாயில கடிச்சிக்கிட்டு அந்த பீர் பீப்பாவை தூக்குவேன். பீர் பீப்பாவை தூக்குவேன். அப்புறம் படுத்திருப்பேன். படுத்துட்டா மேலே ஒரு பலகையை போட்டு ஒரு யானையை மேலே ஏற்றுவாங்க. கையை அப்படி வச்சிருப்பேன், ரெண்டு கையை அப்படி வச்சிருப்பேன். அப்படியே இங்கிலீஷ் படங்களெல்லாம் அந்த டைமில் காமிப்பாங்க. டெத் ஆன் the அரீனான்ற படத்துல எல்லாம் அந்த வில்லன் இப்படி கையை ரெண்டு கையை மடக்கியிருப்பான். அந்த கையை மடக்கியிருக்கானா ரெண்டு கையிலையும் ரெண்டு பேர் தொங்குவாங்க. கையை அப்படி மடக்கியிருப்பான் ஒருத்தன். அந்த கையை ஓப்பன் பண்ணுன்னா ஓப்பன் பண்ண முடியாது. அவ்வளோ பலசாலிகளாக இருந்தாங்க அந்த மக்கள். இந்த உடற்பயிற்சியின் மூலமாக நல்லா வலிமையாக இருந்தாங்க. வெயிட்டுகளை தூக்குனாங்க.
அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடற்பயிற்சி வருது, பாடி பில்டிங் வருது பாருங்க. அந்த டைமில் நான் சொல்கிறேன் எப்படி பாடி பில்டிங் உருவாச்சு அப்படின்னு. ஒரே டைமில் வந்திருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கும். அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்துல இருந்து போர் பயிற்சி கொடுக்குறாங்க வீரர்களுக்கு. அப்படி போர் பயிற்சி கொடுக்கும்போது அந்த டைமில் வந்து இந்த மாதிரி வீரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பயிற்சியை பெருக்கிறாங்க. அந்த டைமில் இது வந்து நெப்போலியனுடைய 1812 அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது 1867 ஜெர்மனில், இப்போ ஜெர்மன் சொல்கிறேன் பாருங்க, ஜெர்மனில் ஈஸ்ட் பிரஸ்ஸியா வெஸ்ட் பிரஸ்ஸியான்னு இருக்கு. அதில் ஈஸ்ட் பிரஸ்ஸியாவில் கோனிஸ்பர்க்குன்ற ஒரு ஏரியா. அந்த கோனிஸ்பர்க்குன்ற ஊரில் ஒரு பையன் பிறக்கிறான். பிறக்கும் போதே அவுன்ஸ் கணக்கில் தான் இருக்கான். அவன் சின்ன பையனாக இருக்கான், ரொம்ப நறுங்கி இருக்கான். ஐயோ இப்போ இறந்துருவான்ப்பா அப்படின்றாங்க. ஆனால் அவன் கொஞ்சம் பிறந்து நல்லா வளர்ந்துட்டான். வளர்ந்ததும் ஒரு 8 வயசுல அவங்க அப்பா அவனை கூட்டிட்டு ஜெர்மன்லேருந்து ரோமுக்கு கூட்டு போறாரு. ரோமில் கூட்டு போனால் இந்த பையன் பாருங்க, 8 வயசு 10 வயசுல அந்த ரோமில் இருக்கும்போது ரோமில் உள்ள அந்த சிலைகளை எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அங்கே உள்ள ஹெர்குலஸ் சிலைகள், அங்கே உள்ள அட்லஸ் சிலைகள், போர் வீரர்கள் சண்டை போடுற மாதிரி, கத்தியை வச்சு சண்டை போடுற மாதிரி, சிங்கத்தை வாயை கிழிச்ச மாதிரி, புலியை அடக்குன மாதிரி, அவங்க ஆர்ம்ஸு, அவங்க செஸ்ட்டு, அவங்க ஷோல்டர்ஸு, ட்ராப்ஸு, முதுகு கட்ஸு, தொடைகள், இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறான். இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்திருப்பாங்களா அப்படின்ட்டு ஹெர்குலஸ் ஸ்டாச்சுலாம் பார்க்குறான் அவன். அப்போ இவன் இந்த பையன் என்ன பண்ணுறான், அந்த ரோமில் தங்கியிருந்து படிக்கிறான். ஒரு 8 இயர்ஸாக படிக்கிறான். படித்தா இவன் ரோம்ல இருந்து படிச்சுக்கிட்டு அங்கே உள்ள எக்ஸசைஸை இவன் கற்றுக்கிட்டான். அங்கே சொல்லிக் கொடுத்த உடற்பயிற்சிகள் எல்லாம் இவன் படிச்சுக்கிட்டான். படித்தா அவன் ஆள் அட்டகாசமாயிட்டாங்க. இந்த பையன் பேர் ஃப்ரெட்ரிக் முல்லர். 8 வருஷம் கழிச்சு இவன் வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து கதவை நாக் பண்ணுறான், கதவை தட்டுறான். கதவை தட்டும் போது அவங்க அம்மா கதவை திறக்கிறாங்க. யாருப்பா நீ, by the by who are you அப்படின்றாங்க. I am your Frederick முல்லர்ன்றான். ஏய், அவன் நோஞ்சானா இருப்பான்ப்பா, அவனை போய்கிட்டு நீ ஃப்ரெட்ரிக் முல்லர்ன்ற, நீ ஃப்ரெட்ரிக் முல்லர் கிடையாது அப்படின்றாங்க. அப்புறம் அவர் சொல்றாரு, நான் தான்மா உங்க மகன், ரோமில் போய் படிச்சுட்டு அங்கேயே எக்ஸசைஸ்லாம் செஞ்சுட்டு உடம்பை டெவலப் பண்ணிட்டேம்மா அப்படிங்கிற. அவர் பேர் தான் யூஜின் சாண்டோ. பாடி பில்டிங் வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பேர், முதல் பேர் யூஜின் சாண்டோ. இன்னைக்கு நீங்கள் உலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஊரில் ஒரு யூஜின் ஜிம்முன்னு இருக்கும், Eugen Sandow gym, Eugene gym இருக்கும். அன்னைக்கு வந்து பெரிய பெரிய திறமையான சாகசங்கள், சர்க்கஸ் சாகசங்கள்லாம் செஞ்சவங்கெல்லாம் அவங்க பேருக்கு முன்னாடி சாண்டோன்னு வச்சுக்கிடுவாங்க.
சாண்டோ சின்னப்பா தேவர்னு கூட இருந்தார். எம்ஜிஆரோட, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட நல்ல நெருங்கிய நண்பர். சினிமாவில் ஸ்டண்ட் மாஸ்டர் அவர். புலி சிங்கத்தோடையெல்லாம் அதெல்லாம் வளர்த்தவர் அவர். அந்த ஸ்ட்ரென்த்து ஃபீட்டெல்லாம் பண்ணுறவர். அவர் வந்து இந்த யாரை கேட்டாலும் நீ என்ன பெரிய சாண்டோவா ஏண்டா அப்படின்ற வெயிட்டை தூக்குறது, தூக்கி போடுறது, இந்த மாதிரி சாகசம் பண்ணுறாங்கல்ல, அவங்களெல்லாம் சாண்டோன்னுவாங்க. அந்த சாண்டோ சின்னப்ப தேவர் வந்து எம்ஜிஆரை வச்சு 15 நாள்லாம் படம் எடுத்தார். மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆனார். மதுரை இந்த நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கோயம்புத்தூரில் மருதமலை முருகன் கோவிலை அவர் தான் டெவலப் பண்ணது. சரி, இப்போ இந்த சாண்டோ யூஜின் சாண்டோ வந்து இப்போ ஜெர்மனில் வந்து இறங்கிட்டார். ஜெர்மனில் வந்து செஞ்சால் இவர் வந்து ஜெர்மனில் வந்து இவருடைய சாகசத்தெல்லாம் செய்கிறார். என்ன செய்கிறாரு? கம்பியை வளைக்கிறாரு, வளைச்ச கம்பியை நிமிக்கிறாரு, ஒரு குதிரையை முழு குதிரையை தூக்குறாரு. ஒரு தரையில் படுத்திருக்காரு, மேலே ஒரு பலகையை போட்டு ஒரு குதிரை மேலே வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஆள் உக்காந்து அப்படியே அந்த குதிரையை மேலே இவர் மேலே ஏறி கொண்டு போகிறாங்க. பெரிய இரும்பு ராடை ஒரு குண்டை தூக்கி போட்டு நெஞ்சில் தாங்குறாரு. இப்படி நிறைய சர்க்கஸ் வித்தைகள்லாம் அவர் செய்கிறாரு. பாருங்க, உடல் வலிமை. அந்த அந்த யூஜின் சாண்டோ எப்படி இருக்காருன்னா, அது பெரிய உருவம் கிடையாது, சின்ன உருவமும் கிடையாது, அழகான தோற்றம், அப்படியே காந்த கண்கள், சுருள் முடி, ஸ்மைலிங் ஃபேஸு, ட்ரெபீசியஸ் ஷோல்டர்ஸு, அந்த அழகான தோற்றம். நீங்கள் அவரை பார்த்தீங்கனாலே ஆச்சரியப்பட்டுருவீங்க, அவ்வளோ திறமைக்காரன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நெப்போலியன் போனபார்ட் 1769இல் பிரான்ஸில் பிறந்த மாவீரன் நெப்போலியன் 1821இல் இறந்து போயிட்டார். 1812இல் தான் இவர் பிரஸ்யாவை கைப்பற்றுறாரு. இந்த பிரஸ்யால தான் இந்த யூஜின் சாண்டோ பிறந்தார். அதான் இந்த வரலாறை காமிக்கிறேன் நான். இவர் தான் யூஜின் சாண்டோ. பாருங்க, அழகா இருப்பார். இது வந்து இந்த படம் வந்து அவ்வளோ பிரிண்ட்டு கிளியராக இல்லை, அவ்வளோ அழகாக இருப்பார். இங்கே பாருங்க, நல்லா அருமையான ஷோல்டர்ஸு, செஸ்ட்டு, ஆப்ஸு, தைஸு, காஃபை பாருங்க. அந்த காலத்திலே போசிங் சும்மா நிற்கிறாருங்க. அதாவது சிற்பம் செய்கிறதுக்காக நிற்கிறாரு. இவர் வந்து பல மாடலாக இருப்பார். சிற்பம் செதுக்கிறதுக்கு நிற்பார், இது படம் வரைகிறதுக்கு நிற்பார். சுருள் முடி, காந்த கண்கள், நேர அசையாத. இவர் வந்து நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி இரும்பு கம்பியை வளைப்பார், ஒரு குதிரையை முழு குதிரையை தூக்குவார். ஒரு குதிரை மேலே வந்து ஒருத்தரை உட்கார வச்சு அவர் மேலே இவர் மேலே ஏறி நின்று போவார். ஒரு பலகையை வச்சு முதுகில் தாங்குறாரு பாருங்க. 19 பேர் இருக்காங்க, 19 பேர் இருக்காங்க பாருங்க, 19 பேர். இவங்கெல்லாம் விட்னஸ். ஒரு நாய்க்குட்டி வேற இருக்கு பாருங்க. பயங்கர வலிமையானவருங்க இவங்க, ரெண்டு பப்புன் மாதிரி. அதாவது சர்க்கஸ்ல இருந்து இவர் செஞ்ச சாகசம் இது. சர்க்கஸ்ல ஸ்டண்ட் மேன் தான் இவர். எவ்வளோ பேரை தூக்கியிருக்காரு பாருங்க, எவ்வளோ வலிமை பாருங்க. இதெல்லாம் உண்மையிலே நடந்தது. ரைட்.
அந்த டைமில் வந்து பீரை குடிச்சிட்டு ஜெர்மன் பீப்புள் வந்து தொந்தியும் தொப்பையுமா இருந்தாங்க. பெரிய மீசை, பெரிய வலிமை. நான் சொன்னேன்ல, ரெண்டு கையை மடக்குவாங்க, ரெண்டு பேர் கையில் தொங்குவாங்க, ஒரு கையை ஓப்பன் பண்ணுவாங்க, ஓப்பன் பண்ண முடியாது. இப்படி பல வலிமைகளை, பல ஸ்டண்ட்டு வித்தைகளை அந்த மக்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் வந்து அதை முறைப்படுத்தினார். யார்? யூஜின் சாண்டோ வந்தார். அப்போ யூஜின் சாண்டோ வந்தப்போ தான் ஜிம்னாசியம்னு வந்துச்சு. ஜிம்னாசியம்னா அப்போ வந்து இன்னைக்கு உள்ள ஜிம்மு மட்டும் கிடையாது. அப்போ வந்து ஜிம்னாசியம்னா எங்கள் ஜிம்லாம் வெயிட் லிஃப்டிங், பவர் லிஃப்டிங் எல்லாமே இருக்கும். சர்க்கஸ் வித்தைகளும் நடக்கும். ரிங்கில், பார்ல ரிங்கில் தொங்குவாங்க, ஃபுல்லாக தொங்குவாங்க, சர்க்கஸ் மாதிரி தொங்குவாங்க, எல்லா சாதனைகளும் செய்வாங்க. அப்போ இவர் அப்போ தான் இந்த ஜிம்முன்ற இதை கொண்டு வர்றாரு. யார்? யூஜின் சாண்டோ கொண்டு வர்றாருங்க. வெயிட்டை தூக்கி மேலே ஏற்றி இறக்குறது, அப்புறம் ஆர்ம்ஸ் டம்பல்ஸில் செய்கிறது, டம்பல்ஸை செய்கிறாங்க. டம்பல்ஸை செஞ்சு உலகம் பூரா டம்பல்ஸை விற்கிறாங்க. பாரை செய்கிறாங்க, பாரு பிளேட்டை செஞ்சு உலகம் பூரா விற்கிறாங்க. புஸ்தகம் எழுதுறாரு, how to build your physique, how to build your strong physique அப்படின்லாம் புஸ்தகம் எழுதுறாரு. யூஜின் சாண்டோ எழுதுறாரு அந்த காலத்தில். இவர் படிச்சுட்டு வந்தார் ரோமில், படிச்சுட்டு வந்து எழுதி மிகப்பெரிய சாதனையாளனாக வராரு. அப்போ தான் இந்த யூஜின் சாண்டோ வந்து நிறைய சாதனைகள், அட்டில்லா, சாம்சனு, இங்கிலாந்து மன்னருக்கு முன்னாடிலாம் போய் இவருடைய சாதனையெல்லாம் செஞ்சு அங்கே ஜெயிக்க முடியாத இந்த வீரனை வந்து ஜெயிச்சார். ஒரு தடவை இவர் இங்கிலாந்துக்கு போனப்போ அங்கே இங்கிலாந்தில் உள்ள பெண்கள்லாம் யூஜின் சாண்டோவை நாங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னாங்களாம். அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஹாலில், அருமையான ஹால், 2000 லேடிஸ் மட்டும் உட்காந்துருக்காங்க. 2000 லேடிஸ் உட்காந்து நாங்கள் மட்டும் சாண்டோவை பார்க்கணுங்க அப்படின்றாங்க. அப்போ சாண்டோ அந்த அந்த 2000 பேர் உட்காந்து அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே அப்படியே ஒரு சின்ன கர்ச்சிப் மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கர்ச்சிப்பை இடுப்பில் கட்டி ரெண்டு 30 பவுண்டு தம்பல்ஸ், 30 பவுண்டு அப்படின்னா 15 கிலோ பார்த்துக்குங்க. ரெண்டு தம்பல்ஸை அப்படியே கையில் வச்சுக்கிட்டு அப்படியே வாழ்த்தடிச்சுக்கிட்டே உள்ளே வந்தாராம். ஒரே கரகோஷம். அவங்க கை தட்டினது வந்து லண்டன் மாநகர் ஃபுல்லாக தேம்ஸ் நதியிலெல்லாம் எதிரொலிச்சிச்சுன்னு அந்த புக்கில் எழுதுறாங்க. அவ்வளோ பயங்கரமான சாதனையாளன் அன்னைக்கு தான். அப்போ அவங்க அங்கே தான் முறைப்படுத்துகிறாங்க வெயிட் லிஃப்டிங், பவர் லிஃப்டிங் முறை. அப்போல்லாம் வெறும் பாரில் வந்து பவர் வெயிட் தூக்குறாங்க. அப்போ பாரில் தூக்குனா கண்ட்ரி பாரு, கை ரிஸ்டெல்லாம் வலிக்குது. அப்போதுக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம தூக்குறோம் பாருங்க, ரிவால்விங் பாரு, பார் வந்து ரொட்டேட் ஆகும். அதெல்லாம் அப்புறம் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் இவர் வந்து இங்கிலாந்துலேருந்து அமெரிக்கா போகிறாரு. அமெரிக்கா போனால் அமெரிக்காவில் போய் சாதனை பண்ணுறாரு. அங்கே உள்ளவங்க முன்னாடி இவர் ஷோ பண்ணுவார். ஷோ பண்ணி அதை வந்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி ஒருத்தர் இவர் எடுத்துக்கிட்டு இவருக்கு இவ்வளோ பணம் கொடுப்பாங்க. அவர் டிக்கெட் போட்டு விற்பார். அங்கே அமெரிக்காவில் ஒரு சிங்கத்தோட சண்டை போட்டார். யார்? யூஜின் சாண்டோ சிங்கத்தோட சண்டை போட்டாருங்க. சிங்கத்தோட சண்டை போட்டு 2 நிமிஷத்தில் தூக்கி சிங்கத்தை எரிஞ்சிட்டாரு அப்படின்றாங்க. மிகச்சிறந்த ஒரு ஆணழகன், மிகச்சிறந்த அந்த பாடி பில்டிங் கலையை வளர்த்தாரு. இவர் வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் என்ன பாடி பில்டிங் வளருது. அப்போ வந்து அப்போ வந்து ஜெர்மனில் அந்த யூரோப் நாடுகளில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்னன்னா, weakness is a crime. Weakness is a crime அப்படின்னா என்ன? பலவீனம் ஒரு குற்றம். ஐயா, பலவீனம் ஒரு குற்றம். இப்போ நான் ரோட்டில் போய்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து நானே என் மனைவி என் பையன்லாம் போய்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் வந்து கத்தியை காட்டுறேன், ஒருத்தன் வந்து மிரட்டுறேன் என்னைய அப்படின்னா, ஏய் இரியா, நல்ல ஆம்பளை நான் இல்லையா, நான் போய் 4 ஆம்பளை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் அது என்ன? அது வீரமா? ஒருத்தன் நம்மள்ட்ட ஃபைட் பண்ணானாலே அவன் அவன் முன்னாடி இருக்கக்கூடாது, அவனை தூக்கி எறியணும். அதான் அந்த காலத்தில் சொன்னாங்க, பலவீனம் குற்றம் யா, வீரனா இருக்கணும் யா. நீ உன்னைய காப்பாற்றிக்கணும், உன் மனைவியை காப்பாற்றிக்கணும், உன் குடும்பத்தை காப்பாற்றணும். அதுதான் நீ ஆம்பளை சிங்கம். ஆம்பளை சிங்கம்னா பிள்ளை பெறுறது கிடையாது, பணத்தை சம்பாதிக்கிறது கிடையாது, சந்தோஷமா மட்டும் வாழ்றது கிடையாது. எதிரியை சரிக்கு சரி சமாளிக்கணும்டா, சந்திக்கணும்டா. நீ அமைதியாக இருக்க விரும்பினால் நீ போர் செய்ய தயாராக இரு அப்படின்னாங்க. நீ அமைதியாக இருக்க விரும்பினால் போர் செய்ய, நான் சண்டைக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னா அவன்கிட்ட யாராவது சண்டைக்கு போவாங்களா? எப்பா அவன்கிட்ட வச்சுக்கிறாதையா, நொறுக்கி தள்ளிடுவாயா அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி ரொம்ப வலிமையை குறித்தே அந்த டைமில் பேசுனாங்க. அப்போ தான் நீங்கள் நல்லா கவனிங்க, அந்த வலிமையை குறித்து பேசும்போது அதே டைமில் இந்தியாவில் நம்ம சுவாமி வீர ஞானி, நம்ம வீர ஞானி, ஆன்மீகத்தின் தந்தை யாரு? சுவாமி விவேகானந்தர் சொன்னார், ஸ்ட்ரென்த் is life, வலிமையே வாழ்வு, பலவீனம் மரணம்னாரு. ஏய், பலவீனம் மரணம் ஐயா அப்படின்னாரு. ஐயா எனக்கு பலவீனமா இருக்கேன், பலவீனமா இருக்குன்னா அது வந்து நீ செத்ததுக்கு சமம். Weakness is strength is life, weakness is death அப்படின்னாரு. அவங்க பலவீனம் குற்றம்னாங்க ஜெர்மன்ல, இவரு பலவீனம் மரணம்னாரு. ஒன்னு அதான் நான் சொன்னேன் பாருங்க, என்னைய நான் காப்பாற்றணும், என் மனைவியை காப்பாற்றணும், என் குடும்பத்தை காப்பாற்றணும், அவன் தான் என் வீரன், பலமுள்ளவனா இருக்கணும்னாரு. அந்த விவேகானந்தர் சொன்ன பலம் என்னன்னா, உடல் பலமும் உனக்கு இருக்கணும், மனபலமும் இருக்கணும்னாரு. அதான் அவர் வந்து நிறைய இடங்கள்ல அவர் மனபலத்தின் மூலமாக தான் வெற்றி அடைஞ்சார். அவர் ஒரு குரங்கை விரட்டிகிட்டே வருது, அதை திரும்பி பார்க்குறாரு. அவர்கிட்ட தவறாக பேசுகிறாங்க, அவங்க மன வலிமை மூலமாக அவங்கள ஜெயிக்கிறாரு. நிறைய மனபலத்தின் மூலமாக விவேகானந்தர் வந்து வெற்றிகளை பெறாரு. அதான் அவர் சொல்றாரு, வலிமையே வாழ்வு, பலவீன மரணம். அந்த விவேகானந்தர் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, நல்லா கவனிங்க. பலவீன மரணம்னார்ல, சரி, பலவீனத்திற்கான பரிகாரம் என்னன்னு சொல்றாரு. பலவீனத்திற்கான பரிகாரம் ஓயாமல் பலவீனத்தை பற்றியே சிந்திப்பதல்ல, மாறாக பலத்தை பற்றி சிந்திப்பது. ஐயா நான் வீக்கா இருக்கேன், நான் வீக்கா இருக்கேன், மகாத்மா காந்தி சார், நான் I'm so shy of take off my jacket before I go to my games period அப்படின்னாரு. கேம்ஸ் பீரியடுக்கு போகிறதுக்கு முன்னாடி என் சட்டையை கழட்டுறதுக்கே நான் வெக்கப்பட்டேன், அவ்வளோ வீக்காக இருந்தேன், நான் ஃபியூனியாக இருந்தேன். அதனால தான் அவர் கறியெல்லாம் சாப்பிட்டாரு. ஒருத்தன் சொன்னது கேட்டு கறி சாப்பிட்டாரு, சிகரெட்டு குடிச்சாரு. அப்புறம் ஆடு கத்துற மாதிரி ஃபீல் பண்ணி மனசாட்சிப்படி அப்புறம் அழுது போய் அவங்க அப்பாட்ட போய் மன்னிப்பு கேட்டார்.
நீ பலவீனத்தை நினைச்சே வருத்தப்படாதயா. எப்ப பார்த்தாலும் நான் பலவீனமா இருக்கேன், மாறாக பலவீனமா இருக்கியா, பலத்தை பத்தி சிந்தி. எப்பயும் வீரமான புஸ்தகத்தை படி, பாரதியார் புஸ்தகத்தை படி, பாடி பில்டிங் புஸ்தகத்தை படி, சிலம்பு கத்துக்க, யோகா கத்துக்க, உன்னையே தயார் பண்ணிக்க. என்னென்ன என்னென்ன திறமைகள் இருக்கோ. இன்னைக்கு நல்ல கராத்தே இருக்கு, குங்ஃபு இருக்கு, ஜூடோ இருக்கு, ஏகப்பட்ட பாடி பில்டிங் இருக்கு. நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனாக நல்ல திறமைகளை வளர்த்துக்க, வீரனா உன்னை ஆக்கிக்க. அதுதான் விவேகானந்தர் கூட சொன்னாரு, எங்க பாரு இன்னைக்கு நான் அப்படி இருக்கேன்னா நான் வந்து ஃபுட்பால் விளாட்றேன், ஃபுட்பால் விளாடுங்க நீங்களும் அப்படின்றாரு. கால்பந்து விளையாடுங்க, உங்கள் உடல் உறுதி பெறும், தொட வலிமை பெறும், உடல் உறுதி பெறும், உடல் உறுதி பெறும், உள்ள உறுதி பெறும். வலிமையான உடலில் உறுதியான உள்ளம் வாழ்கிறது. A sound mind in a sound body. வலிமையான உடலில் உறுதியான உள்ளம் வாழ்கிறது. விவேகானந்தர் கிரேக்க வார்த்தையை சொன்னார். சரி, அதே விவேகானந்தர் என்ன சொன்னாரு? கர்லாக்கட்டை சுத்துறேன் நான், இன்னைக்கு கர்லாக்கட்டை டெய்லி சுத்துறேன்ப்பா, அதான் தோள்கள் பார்த்தீங்கன்னா நீ மற்ற சுவாமிகளோட விவேகானந்தர் வந்து கொஞ்சம் கும்முன்னு இருப்பாரு, மாசா இருப்பாரு. அதுக்கு என்ன காரணம்னா உடல் வலிமை, உடல் வலிமையோட மன வலிமை. அதுதான் இந்த டைம்ல பாருங்க, ஜெர்மன்ல, இந்தியால எல்லா இடத்துலையும் அப்படியே இந்த பாடி பில்டிங் கலை பரவுது. அந்த பாடி பில்டிங் கலைக்கு முக்கியமானவர் வந்து நம்முடைய யூஜின் சாண்டோ தான். அவர் தான் ஃபாதர் ஆஃப் பாடி பில்டிங். அந்த டைம்ல வந்து அவர் வந்து டம்பல் செஞ்சார், பார் செஞ்சார், பிளேட்டு செஞ்சார், ஜிம்முகள் ஆரம்பிச்சு வச்சாங்க. ஜிம்முகளில் போய் இளைஞர்கள் எக்ஸசைஸ் செஞ்சாங்க. இளைஞர்கள் எக்ஸசைஸ் செய்யும்போது இவர் வந்து ஆனலகன் போட்டியெல்லாம் நடத்துறாரு. அப்போதான் மிஸ்டர் ஆனலகன் போட்டியெல்லாம் நடத்துறாரு. நடத்தி அப்போ வந்து ஸ்டேஜில் உள்ளவங்களெல்லாம் இவர் போய் மார்க் போடுறாரு. அப்படியே ஒரு வாக்கிங் ஸ்டிக்கோட போய் அப்படியே மார்க் போடுறதுல அந்த படம்லாம் இருக்குது, உங்கள்கிட்ட காமிக்க முடியாது. ஆனால் அந்த படங்கள்லாம் இருக்குது. அழகாக ஸ்டேஜில் போய் ஜட்ஜு பண்ணுறாரு. ஒவ்வொருத்தருடைய மெஷர்மெண்ட்டு, தொட measurement, calf measurement, arms measurement, forearms measurement, கழுத்தெல்லாம் அளக்குறாங்க. அளந்து அவங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து பரிசு கொடுத்தாங்க. இந்த யூஜின் சாண்டோ வந்து ஒரு பில்லியார்ட்ஸ் விளையாடுற கிளப்பில் போய் இவர் பில்லியார்ட்ஸ் விளையாடுறாரு. அந்த ஊரில் ஒரு பணக்காரன் என்ன சொல்கிறாரு, அந்த ஊரில் அந்த பணக்காரன் ஒருத்தன், இதெல்லாம் சும்மாயா உடம்பு, இதெல்லாம் சோயா வேஸ்டியா, அது உடம்பு ஏற்றி ஒரு பிரயோஜனம் இல்லையா அப்படின்னு தெரியாமல் இவரை வந்து அவமானப்படுத்தி பேசிடுறான். பேசிட்டு சாண்டோவை மூஞ்சில வேற குத்த ஆரம்பிச்சிட்டான். ஒரு குத்து குத்திட்டான். என்னடா நீ பெரிய ஆளாடா சாண்டோ அப்படின்னு. என்ன சாண்டோவுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா நம்ம பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டு இருக்கோம், நம்மளை வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானே. தூக்கி அடிச்சு அவனை தூக்கி ஒரே அந்த துணி துவைச்சா எப்படி இருக்கும், துணியை வந்து பாறையில் அடிச்சு துவைச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி தூக்கி ஒரே போடு. எதுல? பில்லியார்ட்ஸ் டேபிளில். டேபிளே ரெண்டா உடஞ்சி அந்த ஆள் கை காலெல்லாம் உடஞ்சி போச்சு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு யூஜின் சாண்டாவை வந்து அந்த ஜெர்மனில் ஒரு ஹாஸ்பிட்டலை திறக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு திறக்கிறதுக்கு இவர் போய் ரிப்பனை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தா 10 பேஷண்ட் படுத்திருக்காங்க. ஒரு ஆள் ஃபுல்லாக மாவு கட்டு போட்டு படுத்திருக்கான். அவன் வந்து யூஜினை பார்த்து, Eugene could you remember me அப்படின்றான்.
தெரியல, by the by, who are you அப்படின்றாரு யூஜின். அன்னைக்கு பில்லியர்ட்ஸ் கிளப்ல என்னை அடிச்சீங்கல்ல, அவன் தான் நான், கை காலெல்லாம் உடஞ்சி மாவு கட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு. I am sorry அப்படின்றாரு. அந்த மாதிரி வலிமையான ஒரு அந்த அந்த மக்களை வந்து அழகாக கொண்டு வந்தாங்க. கொஞ்ச நாள்ல நெப்போலியன் தோத்தாரு. அப்புறமேட்டு ஜெர்மன் வந்து 546 சமஸ்தானங்களாக இருந்த ஜெர்மன் வந்து ஒன்னாச்சு. பீஸ்மார்க் வந்து அதை ஒன்னாக்குனார். இரும்பு மனிதன் பீஸ்மார்க் ஒன்னாக்குனாரு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், ஹிட்லர் வந்தார், சான்சலர் ஆனார், பிரசிடென்ட் ஆனார், மிகப்பெரிய தலைவனானார். இதுதான் பாடி பில்டிங் எப்படி வந்துச்சுன்னு பாருங்க. அப்படியே இந்த பாடி பில்டிங் இங்கிலாந்து வழியாக வந்து, அமெரிக்கா வழியாக வந்து, அந்த அமெரிக்கன் மேகசின்ஸ் வந்து Health and Strength, Muscle Builder, Your Physique, Muscle Fitness, Flex, இந்த மேகசின்லாம் வந்து நம்ம இந்தியாவிலையும் இன்றைக்கி பாடி பில்டிங் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பாடி பில்டிங் வந்து பெரிய லெவலில் போயிருச்சு. ஜிம்முகள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் டாப் லெவலில் போயிருச்சு. அதற்கு மூல காரணம் நம்முடைய Eugen Sandow, நம்முடைய தந்தை Eugen Sandow தான் என்பதை கூறிக்கொண்டு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.